இங்க ஒரு தண்ணிக்குள்ள வாழக்கூடிய ஒரு சின்ன மீன் ஒண்ணு தண்ணிக்குள்ள உடஞ்சு போய் கிடக்கக்கூடிய ஒரு ஃபிளைட்டை ஒண்ணு பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் பண்ணி பறக்கிறதுக்காக அதை ரெடி பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு வந்து இருக்கு. எதுக்காக இது இப்படி பறக்க ஆசைப்படுதுன்னா வானத்திலிருந்து கடலோட அழகை பார்த்து ரசிக்கிறதுக்காக இது பறக்கிறதுக்கு வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கு. ஒரு நாள் திடீர்னு வானத்திலிருந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிளைட் ஒண்ணு கரெக்டா தண்ணியில வந்து லேண்ட் ஆகி ஒரு ஓரமா வந்து நின்னுட்டு இருக்கு. அந்த ஒரு ஃபிளைட்ல பார்த்தோன்னா ஒரு சின்ன கோளாறு ஏற்பட்டதால அந்த பொண்ணுக்கு வேற வழி இல்லாம இப்படி கடல்ல வந்து லேண்ட் பண்ணிருக்காங்க. ஃபிளைட்ல ஏற்பட்ட கோளாறை சரி பண்றதுக்காக ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அங்க இருக்கக்கூடிய ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஸ்க்ரூ டிரைவர் தவறுதலா பார்த்தனா தண்ணிக்குள்ள போய் வந்து விழுந்துருது. இந்த ஒரு ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அந்த பொண்ணுகிட்ட வந்து கொடுக்குது. இந்த பொண்ணு திரும்பி பாக்குறாங்க. ஸ்க்ரூ டிரைவர் இருக்கிறத பார்த்த உடனே யாரும் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க போல நினைச்சுக்கிட்டு அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து டைட் பண்ண வந்து ஆரம்பிக்கிறா. இப்போ ஸ்பானர் ஒன்னு எடுத்து ஒரு ஸ்க்ரூவை டைட்டா இருந்து பண்ணிட்டு இருக்கும்போது சடனா அந்த ஸ்க்ரூ பார்த்தனா டேமேஜ் ஆகி உடஞ்சு வந்து போயிடுது. ஆக்சுவலா அந்த ஒரு ஸ்க்ரூ ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்க்ரூவா இருக்கிறதால இனிமேல் நம்ம இங்கிருந்து பறந்து போக முடியாதுன்னு நினைச்ச அந்த பொண்ணு ரொம்பவே சோகமா அந்த இடத்துல வந்து உட்காந்துடுறா. இது அந்த ஒரு குட்டி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கீழே போய் அதே மாதிரி ஒரு ஸ்க்ரூ எடுத்துட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து கொடுக்குது. அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷை பார்த்ததுக்கு அப்புறமா இதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு வந்து புரிஞ்சுக்கிறா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு அந்த ஃபிளைட்ல ஏற்பட்ட அந்த ஒரு கோளாறை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண செஞ்சிடறா. பட் அந்த ஒரு குட்டி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்மளால பறக்க முடியாது போல நினைச்சுக்கிட்டு கடியில இருக்கக்கூடிய அந்த ஃபிளைட்டோட ஹேண்ட்ல பார்த்தீங்கன்னா பிடிச்ச அப்படியே ஆட்டிக்கிட்டே வந்து நின்னுட்டு இருக்கு. இப்ப அந்த பொண்ணு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடலை பார்த்து அந்த குட்டி ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா கத்தி கத்தி வந்து கூப்பிட்டுட்டு இருக்கா. அந்த பொண்ணு அப்படி கூப்பிட்டா அடுத்த செகண்ட் அந்த ஃபிஷ் வேகமா மேல வந்து துள்ளி துள்ளி பார்த்தீங்கன்னா குதிச்சிட்டு இருக்கு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி ஃபிஷ்ஷை தூக்கி ஒரு பாட்டில்ல போட்டுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஃபிளைட்ல அந்த குட்டி ஃபிஷ்ஷை தூக்கிட்டு போகவும் செஞ்சிடறா.